நாடாளுமன்ற தேர்தல் ஏற்பாடுகள் குறித்து ஆலோசனை மேற்கொள்ள இன்று மாலை சென்னை வருகிறார் தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் தீபாவிடம் கேட்கலாம். தீபா, தலைமை தேர்தல் ஆணையரோட பயண விவரம் என்ன, கூடுதல் விவரங்கள்?
வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் குறித்த ஒரு ஆலோசனை கூட்டம் தலைமை, அதாவது தேர்தல் அதிகாரி, இந்திய தேர்தல் ஆணையர் அவர்கள் வர இருக்கிறார்கள். குறிப்பாக நாளை 23ஆம் தேதி அவர்கள் சென்னை விமான நிலையத்துக்கு 10 மணி அளவில் வருகிறார்கள். அதை முடித்துட்டு காலை 11 மணி அளவில் அரசியல் கட்சிகள், அதாவது அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுடன் தேர்தல் ஆணைய அதிகாரிகள் அவர்களுடன் ஆலோசனை நடத்துவார்கள். அதன் பிறகு பிற்பகல் 2 மணி அளவிலிருந்து 8 மணி வரை மாவட்ட ஆட்சியர்கள் மற்றும் காவல்துறை கண்காணிப்பாளர் SP முதல் கொண்டு தமிழ்நாட்டில் உள்ள மாவட்ட ஆட்சியர்கள் மற்றும் எஸ்பிகளுடன் இந்திய தேர்தல் ஆணையர் அதிகாரிகள் ஆலோசனை மேற்கொள்வார்கள். குறிப்பாக தமிழகத்தில் தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகுவும் இதில் கலந்து கொண்டு முக்கிய ஆலோசனை நடத்தப்பட இருக்கிறது. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் குறிப்பாக வாக்குச்சாவடி, பதட்டமான வாக்குச்சாவடிகள் என்ன மாதிரியான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட வேண்டும், அனைவருக்கும் வந்து ஓட்டர் ஐடி அது கிடைத்திருக்கிறதா என்பது குறித்தும் ஆலோசனை மேற்கொள்ளப்படும். இது மட்டுமல்லாமல் அங்கங்கு வாக்குச்சாவடிகளில் பூத் ஏஜென்சி எப்படியெல்லாம் போடப்பட வேண்டும் என்பது குறித்தும் அரசியல் கட்சிகளுடைய ஆலோசனைகளும் அவர்களும் வந்து அவர்களுடைய கோரிக்கைகளையும் வந்து அந்த தலைமை தேர்தல் அதிகாரி, இந்திய தேர்தல் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்துவார்கள். அவர்களுடைய கோரிக்கைகளும் அங்கு தெரிவிக்கப்படும். இது முடித்து மதியம் 2 மணி அளவில் மாவட்ட ஆட்சியர்கள் மற்றும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர்களுடனும் ஆலோசனை தேர்தல் அதிகாரிகள், அதாவது இந்திய தேர்தல் அதிகாரிகள் அந்த ஆலோசனை மேற்கொள்வார்கள். இந்த ஆலோசனை கூட்டத்தில் குறிப்பாக பதட்டமான வாக்குச்சாவடிகளில் என்ன மாதிரியான பாதுகாப்பு ஏற்பாடுகள் போட வேண்டும், எந்தெந்த மாவட்டங்களில் அதிகமாக காவல்துறை போடப்பட வேண்டும் என்பது குறித்தும், அது மட்டுமல்லாமல் மின்னணு இயந்திரங்கள் முறையாக இருக்கிறதா என்பது குறித்தும் வந்து தலைமை இந்திய தேர்தல் அதிகாரிகள் அவர்கள் ஆலோசனை மேற்கொள்வார்கள். அடுத்த நாள் 24ஆம் தேதி பிப்ரவரி அன்று என்போமஸ் அமலாக்கத்துறை மற்றும் மாவட்டத்தில் உள்ள தேர்தல் அதிகாரிகளுடனும் இந்திய தேர்தல் அதிகாரிகள் ஆலோசனை மேற்கொள்வார்கள். 2 நாள் ஆலோசனை கூட்டம் தனியார் ஓட்டலில், சென்னையில் உள்ள தனியார் ஓட்டலில் இது நடைபெறும். 2 நாளிலும் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் என்ன மாதிரியான பாதுகாப்பு ஏற்பாடுகள் ஏற்படுத்த வேண்டும், வாக்குச்சாவடிகளில் எந்த மாதிரியான பதட்டமான வாக்குச்சாவடிகளில் எந்த மாதிரியான சிசி கேமராக்கள் போட வேண்டும், எந்த அளவுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட வேண்டும், மின்னணு இயந்திரங்கள் முறையாக இருக்கிறதா, அதெல்லாம் வந்து தயாராக இருக்கிறதா என்பது குறித்தெல்லாம் ஆலோசனை மேற்கொள்ளப்படும். இது மட்டும் இல்லாமல் அமலாக்கத்துறை மற்றும் மற்ற துறைகளுடன் தேர்தல் விதிமுறைகளை எப்படி கடைபிடிக்க வேண்டும், பணம் எடுத்து செல்பவர்களோடு என்ன மாதிரியான அவர்களிடம் கேள்விகள் கேட்க வேண்டும், எந்த மாதிரியான விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பது குறித்தெல்லாம் வந்து இந்த ஆலோசனை 2 நாள் ஆலோசனை கூட்டத்தில் வந்து நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை காலை 10 மணி அளவில் இந்த ஆலோசனை கூட்டம் தனியார் ஓட்டலில் இந்திய தேர்தல் அதிகாரிகளுடன் தலைமை தேர்தல் அதிகாரிகள் மற்றும் மாவட்ட தேர்தல் அதிகாரிகளுடனும் ஆலோசனை மேற்கொள்ளப்படும். 2 நாள் ஆலோசனைக்கு பிறகு 24ஆம் தேதி இரவு அன்று இந்திய தேர்தல் அதிகாரிகள் டெல்லி பயணம் மேற்கொள்கின்றனர்.
நாடாளுமன்ற தேர்தல் ஏற்பாடுகள் குறித்து ஆலோசனை மேற்கொள்ள இன்று சென்னை வரும் இந்திய தேர்தல் அதிகாரிகளின் விவரங்கள் குறித்த விரிவான தகவல்களை எமது செய்தியாளர் தீபா வழங்க கேட்டோம்.